வணக்கம் நண்பர்களே. இன்று சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆகனல் பள்ளியினுடைய வளாகத்திலிருந்து திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம். இன்றைய அதிகாரம் 37, அவா அறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தாவா பிறப்பினும் வித்தே. பிறப்பளிக்கும் வித்து ஆசை. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். பிறவி அறுக்கும் அவா அறிவின். பிறவி அறுக்கும் அவா அறின். வேண்டாமையான வீச்செல்லும் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பதியில். ஆசை வேண்டாமை தரும் பேரின்பம். தூய்மை என்பது அவாயின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். ஆசையின்மை வாய்மையால் வரும் தூய்மை தரும். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். ஆசை அற்றவர் உண்மை துறவி. அஞ்சுவது ஓரும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. ஆசை அறவழி தராது. அவாவினை ஆற்ற அரிப்பின் தாவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். ஆசையிலார் இன்பம் பெறுவார். அவா இலார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா மென்மேல் வரும். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மென்மேல் வரும். ஆசை உற்றார் துன்பம் கொள்வர். இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்தின் துன்பம் கெடின். ஆசை அறுத்தல் இன்பம் தொடரும். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். தீரா ஆசை ஒழித்தால் மாறா இன்பம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.